மனிதநேய மக்கள் கட்சியினுடைய இளைஞர் அணி ஒரு இயக்கமாக நடத்தும் என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வரும் டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள் இளைஞர்களுக்கு மத்தியில் போதைக்கு எதிரான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக நூறு இடங்களில் இருசக்கர பேரணி நடத்த தீர்மானித்திருக்கின்றது. அதேபோல பத்து லட்சம் இளைஞர்களை நேரிலே சந்தித்து போதைக்கு எதிரான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கும் இந்த இளைஞரணி செயற்குழுவில் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. போதை பயன்பாட்டுக்கு எதிராக இன்னும் அதிகமான விழிப்புணர்வையும் சட்ட நடவடிக்கைகளையும் தமிழ்நாடு அரசு மேற்கொள்ள வேண்டும் என்றும் இந்த இளைஞரணி செயற்குழுவில் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. விடுதலை திருநாளில் டெல்லி செங்கோட்டையில் கொடியேற்றிவிட்டு பிரதமர் மோடி ஆற்றிய உரை அரசமைப்பு சட்டம் தந்திருக்கின்ற உரிமைகளுக்கு விரோதமாக இந்தியா கட்டி காத்து வரக்கூடிய வேற்றுமையில் ஒற்றுமைக்கு வேட்டு வைக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கின்றது. கம்யூனல் சிவில் கோட், வகுப்புவாத சிவில் சட்டங்களை எதிர்ப்பதாக பிரதமர் மோடி உரையிலே சொல்கிறார். செக்குலர் சிவில் கோட் கொண்டு வரப்போவதாக அவர் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஒன்பது லட்சத்தி நாற்பதாயிரம் ஏக்கர் வக்ஃபு நிலங்களை அபகரிப்பதற்காக வக்ஃபு திருத்த சட்டத்தை நாடாளுமன்றத்தில் மக்களவையில் கொண்டு வந்து இந்தியா கூட்டணியினுடைய கடுமையான எதிர்ப்பு, பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய தெலுங்கு தேசம், எல்ஜேபி கட்சிகளினுடைய ஆட்சேபம், இவற்றின் காரணமாக அந்த வக்ஃபு திருத்த சட்டம் இப்போது கூட்டு நாடாளுமன்ற குழுவினுடைய பரிசீலனைக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையிலேதான் முஸ்லீம்கள் திருமணம், விவாகரத்து, பாகப்பிரிவினை இவற்றில் மற்றும் இஸ்லாம் மதம் சொல்லக்கூடிய அந்த நெறிமுறைகளின்படி வாழ்வதற்கு, அதே போல கிறிஸ்தவ மக்கள் அவர்களுடைய மத ரீதியில திருமணம், விவாகரத்து, வாரிசுரிமை பின்பற்றுவதற்கு இருக்கக்கூடிய அந்த தனியார் சட்டங்களை இலக்கு வைத்துதான் அதனை வகுப்புவாத சிவில் சட்டம் என்று ஒரு பிரதமருக்கான அந்த தகுதியை மதிக்காமல் தரங்கட்ட ஒரு சில பத்திரிகைகள், புகழ்பெற்ற ஆங்கில பத்திரிகைகள் எழுதியிருப்பது போல செங்கோட்டையிலிருந்து ஆற்றப்பட்டது ஒரு பிரதமர் உரையாக தெரியவில்லை, ஒரு அரசியல் கட்சி தலைவருடைய அரசியல் உரை போல அமைந்தது என்று விமர்சித்திருக்கிறார்கள். இந்த பொது சிவில் சட்டம் என்ற அந்த பதத்தை எடுத்துவிட்டு இப்போது காமன் சிவில் சட்டம் என்ற ஒரு பதத்தை பயன்படுத்தி பட்டவர்த்தனமாக சிறுபான்மை மக்களை இலக்கு வைத்து பிரதமர் மோடி பேசியிருக்கிறார். அரசமைப்பு சட்டம் இருபத்தி ஐந்தாவது பிரிவு இந்திய குடிமக்களுக்கு எந்த மதத்தையும் பின்பற்றவும் கடைபிடிக்கவும் பிறருக்கு எடுத்துரைக்கவும் உரிமை தருகிறது. அதற்கு பங்கம் விளைவிப்பது போல பிரதமர் மோடியினுடைய உரை அமைந்திருக்கின்றது. இந்தியா கூட்டணி தலைவர்கள், இந்தியா கூட்டணி கட்சிகள் இதனை கடுமையாக எதிர்க்க வேண்டும், எதிர்ப்பார்கள் என்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. இதை தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்துவோம். அவ்வளோதான், வேற எதுவும் கேள்வி இருந்துச்சுன்னா கேளுங்க.
தேநீர் விருந்துல தமிழக முதல்வர் கலந்துகிட்டதா அதிமுக விமர்சிக்கிறாங்க. இப்ப இன்னைக்கு அவங்க நாணயம் வெளியிடுறாங்க, அதுல வந்து இந்தி எழுத்தும் பதிஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அதிமுக தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க.
தமிழ் வெல்க என்ற கலைஞரனுடைய சொந்த கையெழுத்துடன் நூறு ரூபாய் நாணயம் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்திய அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு பெரும் தலைவராக, சமூக நீதியை நிலைநாட்டிய ஒரு தலைவராக, விளிம்பு நிலை மக்களையெல்லாம் கைப்பிடித்து தூக்கிய தலைவராக இருக்கக்கூடிய கலைஞருக்கு ஒரு நூறு ரூபாய் நாணயம் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று ஒன்றிய அரசு வெளியிட சம்மதித்திருப்பது ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றியாக கருதுகிறோம்.
சட்டம் ஒழுங்கு மற்றும் மது விற்பனையில அதிமுக ஆட்சிக்கும் திமுக ஆட்சிக்கும் என்ன வித்தியாசம் நினைக்கிறீங்க?
பல புள்ளி விவரங்கள் இப்போது வந்திருக்கின்றது. நம்முடைய டிஜிபி அவர்கள் சங்கர் ஜிவால் அவர்கள் கூட புள்ளி விவரங்களை வெளியிட்டிருக்கிறார். பத்து ஆண்டுகள் அதிமுக ஆட்சி செய்தது. ஒப்பீட்டளவில் பார்க்கும்போது அந்த ஆட்சியில் நடைபெற்றதை விட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூன்றாண்டு கால ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு என்று சொல்லப்படக்கூடிய நிகழ்வுகள் மிகவும் குறைவு. குறிப்பாக தூத்துக்குடியில் நாசகர ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக நடைபெற்ற அந்த போராட்டத்தின் போது துப்பாக்கிச்சூடு நடத்தி பத்தொன்பது உயிர்கள் கொல்லப்பட்டது. அதுதான் தமிழ்நாட்டில் சமீப காலத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய சட்டம் ஒழுங்கு சீர்குலைவாக, அதனுடைய உச்சமாக கருத முடியும். நன்றி.
உள்ளிட ஒதுக்கீடு விவகாரத்துல மாநில அரசு வந்து முடிவு செய்யலாம்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்கு. ஏற்கனவே வந்து முஸ்லீம்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு இருக்கு. அதை வந்து அதிகப்படுத்துறதுக்கு எதுவும் நீங்க கோரிக்கை வைப்பீங்களா?
நிச்சயமாக முஸ்லிம்களுக்கான மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு அதிகரிக்கப்பட வேண்டும். இந்த பொருளாதாரத்தில் நலிவடைந்தவர்களுக்கான அந்த இடஒதுக்கீடு தொடர்பாக உச்சநீதிமன்றம் அறிவித்த அளித்த தீர்ப்பின் அடிப்படையில் இந்த ஐம்பது விழுக்காட்டுக்கு மேலே ஒரு மாநிலத்தில் இடஒதுக்கீடு செல்லலாம் என்ற அந்த வரம்பு இப்போது அந்த தீர்ப்பின் வழியாக உடைந்திருக்கின்றது. எனவே ஒவ்வொரு மாநில அரசும் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், பட்டியலின மக்கள், பழங்குடியின மக்கள், பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம்கள் அனைவர்களுக்கும் அவர்களுடைய மக்கள் தொகைக்கேற்ப இடஒதுக்கீடு கொடுப்பதற்கான ஒரு வழி பிறந்திருக்கின்றது. எனவே அனைத்து மக்களுக்கும் அவர்களுடைய மக்கள் தொகைக்கேற்ப இடஒதுக்கீடு தர வேண்டும் என்பதை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி இருக்கிறோம். நன்றி.
Sir sir இல்ல சார், லாஸ்ட் ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் சார், ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும்.
sorry, meeting continue பண்ணணும், வெளியே கிளம்ப.
தமிழ்நாட்டுல வந்து ஒருபோதும் தலித்து மக்கள் வந்து முதல்வர் ஆக முடியாதுன்னு தொல் திருமாவளவன் சொல்லியிருக்காரு. சார், இப்ப இதுக்கு நீங்க என்ன சார் பதில் சொல்ல விரும்புறீங்க? அந்த கருத்தை ஆதரிக்கிறீங்களா?
இல்லை, தோழர் திருமா அவர்கள் எந்த சூழல்ல எந்த பின்னணியில் அந்த கருத்தை சொன்னார் என்பதை முழுமையாக எடுத்துக்கொள்ளாமல் ஒரே ஒரு வாசகத்தை பிடித்து கொண்டு திருமாவளவன் அவர்கள் தலித் ஒரு காலம் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஆக முடியாது என்று பரப்புரை செய்வது தவறு. நிச்சயமாக தமிழ்நாட்டில் தலித் மக்கள் மிக அதிக அளவில் வசித்து வருகிறார்கள். அவர்களில் ஒருவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராவதை நாங்கள் வரவேற்கிறோம்.
அடுத்ததாக கட்சி.